வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Law 43. இன்னைக்கு லா 43ல என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த லா தான் ஹொய்யா ஹொய் லா. ஏன்னா இது என்ன சொல்கிறேன்னா, work on the hearts and minds of others. Coercion creates a reaction that will eventually work against you. You must seduce others into wanting to move in your direction. A person you have seduced becomes more loyal pawn, and the way to seduce others is to operate their individual psychologies and weakness, soften them up and the resistance, and work with their emotions, playing to what they hold dear and what they fear. Ignore the hearts and minds of others and they will grow to hate you. அதான் ஹொய்யா ஹொய்.
அதான் classic MG Ramachandran.
ம்.
That is MGR வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சீங்கன்னா கண்ணன்கிற ஒரு புக்கும் எழுதியிருக்காரு அவரை பற்றி இங்கிலீஷில். எம்ஜிஆரோட புஸ்தகம் எழுதியிருக்காரு. ஃபார்மர் யூஎன் இந்த ஆஃபீஸராக இருந்தவர். Well research book on MGR biography. எவ்வளோ கஷ்டப்பட முடியும் ஒரு மனுஷன் அப்படிங்கிற வரைக்கும், ஒரு 40 வயசு வரைக்கும் அவர் பட்ட கஷ்டத்தை யாருமே பட்டிருக்க முடியாது. ஒரு ஃபஸ்ட்டு பெரிய வாழ்க்கையில் அவருக்கு சான்ஸ் கிடச்சது வந்து in early 40s or late 30s, I think early 40s. அதுக்கப்புறம் தான் ஒரு ஹீரோவாக எமர்ஜ் ஆகிறார்.
ம்.
ஒரு சிம்பிள் அண்டு பெரிய ஆக்டர்லாம் கிடையாது அவர். ஒரு சிம்பிள் ஃபார்முலா கண்டுபிடிச்சிட்டார். எப்போதுமே ஒரு மதர், ஒரு டேம்சல் இன் டிஸ்ட்ரஸ், ஒரு badman. In all his MGR movies there'll be a mother, except one movie in which he'll be an orphan. There'll be a mother figure, there'll be no father, there'll be a mother. Father will always be dummy. Mother, ரைட்டா? ஒரு damsel in distress whom he will rescue, and then he will do dishum dishum with one villain. And பாட்டு எழுதுறதெல்லாம் எப்படி, பாட்டு கண்ணதாசன் எழுதுவார், இல்லாட்டா பட்டுக்கோட்டை எழுதுவார். கடைசியில் வாலி எழுதினார். ஏன்னா வாலி சொன்னதை கரெக்டாக எழுதிடுவார். பாட்டு எழுதுறச்ச ஒரு போஸ்ட் பண்ண மாதிரி யாருக்காவது ஒருத்தரை போட்டு காட்டுவார். அவருக்கு அது பிடிக்குமா அப்படி பார்த்துட்டு அதை வச்சு தான் படமே எடுப்பார். ஒரு அதை நீ லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தலைவன் இருக்கிறான் கவலைப்படாதேன்னு தான் பாடுவார். At that time India was 50s and 60s. Generally எல்லாருமே ஏழை தான். Most of it India was growing through the grind. Tamil Nadu was making rapid progress, but we are going through the grind. Literacy எல்லாமே ப்ராப்ளம், என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. His message was always that I will do good, I will win at end, and I will only work for the poor. Just elect me, I will solve all problems.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, நம்ம இந்த ராயப்பேட்டாவில் தான் ஒரு வீடு ஒரிஜினலாக இருந்தது. அப்புறம் அவர் பிரதரை கொடுத்துட்டாரு. லாய்ட்ஸ் ரோட்டில் அவர் கட்சி ஆஃபீஸ் பக்கத்து வீடு. அவர் அண்ணனுக்கு கொடுத்தாரு, சக்கரபாணி கொடுத்தாரு அந்த வீட்டை. அந்த ஏரியாவில் மழை பெஞ்சிச்சுன்னா ரிக்ஷாக்காரன் தான் நிறைய பேர் இருப்பாங்க அந்த காலத்தில். எல்லாருக்கும் மழைனா ரெயின் கோட்டு. அவர் வீட்டில் எப்போதும் சாப்பாடு ஓடிக்கிட்டே இருக்கும். யார் வந்தாலும், ஏன்னா சின்ன வயசில் அவர் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். யார் வந்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். ஸோ 24/7 அவர் வீட்டில் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். அவர் வீட்டில் போயிட்டு சாப்பிடாம வர முடியாது. அப்படி பயங்கரமாக சாப்பாடு போடுவார். யாருக்கும் சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லைன்னு இருந்ததே கிடையாது. ஸோ அண்டு பக்கா வந்து லேடிஸை டார்கெட் பண்ணுவார். இன் ஆல் ஸ்கீம்ஸு எல்லாமே விமன் சென்ட்ரிக் ஸ்கீமு, அம்மா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி sentiment and damsel in distress sentiment. So அந்த ஓட்டு nobody could touch. And he religiously did this. When டிஎம்கேல சேர்ந்து டிஎம்கேல ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணி டிஎம்கேவோட வெட்டி இந்த கோட்டு போட்டுன்னு வரது கூட கருப்பு சேப்பு கோட்டு போட்டுன்னு தான் வருவார். அன்பேவான்னு ஒரு படத்தில் நினைக்கிறேன். ஆமாம், அன்பேவா அந்த இது சிம்லாவில் நடிக்கிற படத்தில் அதில் தான் கோட்டு போட்டு வருவார் எல்லாமே. அண்டு he grew bald. அதெல்லாம் இமேஜை பப்ளிக்கில் வந்து அவர் வந்து இப்போ ரஜினிகாந்த்லாம் பால்டாலாம் வரான்லாம் அப்படிலாம் வரமாட்டார். எப்போதுமே அந்த கருப்பு கண்ணாடி, ஒரு விக்கு, தலையில் ஒரு விக்கு, அப்புறம் ஒரு தொப்பி, அது இல்லாமல் வெளியே வரமாட்டார். Nobody has seen him as a old man. நீ அவரை ஓல்ட் மேனாகவே பார்க்கவே முடியாது.
பார்த்துக்க முடியாது.
அண்டு அவரோட ஃபார்மர் பார்ட்னர் ஒருத்தர் அவர் வாட்டி சுட்டுட்டார், எம்ஆர் ராதான்னு. அது ஒரு பெரிய
கேஸு.
கேஸ் ஆகி அதில் ஒரு ஹீரோ மாதிரி அவர் திரும்பி வந்து அதுக்கப்புறம் ப்ரொனவுன்சியேஷனில் ஒரு சின்ன ப்ராப்ளம் அவருக்கு. அதெல்லாம் ஒரு மிஸ்டேக்காக மாற்றி அது அப்பா சொல்லுவார், எங்கள் and those times people were so carried away and seduced by him. அவர் மேலேருந்து கீழே வருவார், கீழே நம்பியார் இருந்துன்னு இருப்பான். அப்போ வந்து தலைவா வரான் பாடுறா தலைவா, அங்கே உட்காந்துட்டு இருக்கான் தலைவா, ஏமாந்துடாத தலைவா, as if it is really happening and they can hear him. They were so involved and so seduced by him that he gave nobody a chance. Our first election வந்து திண்டுக்கல்லுங்கிற ஏரியாவில் ஒரு லோக்சபா பை எலெக்ஷனில் நின்று அங்கே ஜெயித்ததுலேருந்து அவர் இறந்து போகிற வரைக்கும் ஒரு எலெக்ஷன் தோக்கல.
ம்
ஒரே ஒரு எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன், காங்கிரஸும் டிஎம்கேயும் சேர்ந்து நின்று தோத்துடுச்சு.
ம்
இமீடியட்டாக டிஸ்மிஸ் பண்ணி, கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணி, DMK Congress put an assembly election against him. DMK காங்கிரஸோட மைட்டுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஜெயிச்சிட்டார். He was always a people's man. Kamaraj ஆரம்பித்த நூன் மீல் ஸ்கீமை நடுவில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிருந்ததை பெருசாக்கி அதை போட்டார். ஷூ, செருப்பு, என்ன செருப்பு ஃப்ரீ. எஜுகேஷனுக்கு அவர் கொடுத்த இம்பர்டஸ் வந்து எல்லாருக்கும் ஃப்ரீ. அதே மாதிரி அவரோட கூட இருந்தவங்க எல்லாரையும் பெரிய ஆளாக்கிட்டார். வேறு அவங்களெல்லாம் காலேஜ் ஸ்கூல் திறக்கவே விட்டுருக்க மாட்டாங்க வேற எங்கேயும். அவருக்கு ஹெல்ப்பராக இருந்தவன்லாம் நீங்கள் வந்து பெரிய கல்வி தந்தை ஆகிட்டோம். அது மாதிரி வெரி குட் டூவர். யார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார். நான் என்ன செய்ய முடியும் உங்களுக்கு அப்படிங்கிறது தான் அவரோட மோட்டோவே. நீங்கள் போய் யாராவது எதாவது கேட்டார்னா கொடுக்காம இருக்கவே இந்த சரவணன் சார்லாம் சொல்லுவார், ஏஎம் சரவணன் தான் கேட்டால் நோனே நோனே கிடையாது.
கிடையாது.
நீ என்ன கேட்டாலும் அவரால் முடிஞ்சதை அவர் கொடுத்துருவார். ஸ்பெஷல் ஃபேவர்ஸும் பண்ணுவார். So he was above all the ஒரு பெரிய ஸ்டார் மாதிரி தான் இருந்தார் அவர்.
ம்
People, I remember the day when he died, Madras எப்படி இருந்ததுன்னு.
ம்
அது மாதிரிலாம் நீங்கள் வந்து மெட்ராஸை திரும்பி நினச்சே பார்க்க முடியாது. ட்ரெயின் ஸ்டாப் ரன்னிங், எல்லாமே நின்று போய் மெட்ராஸே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. ஸோ he was அப்படியே ஒரு மாஸ் ஹிஸ்டீரியாவில் mass leader, somebody you could do nothing wrong. இடத்துல சொல்லுவார், நான் ஒன்று மற்றவன்லாம் சைஃபரும்பார். That is, யார் அவர் நிற்க வைக்க வச்சாரோ நின்று ஜெயிச்சிருவாங்க. இந்த லாக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் எம்ஜிஆர் தான். நான் என் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன். As a very young man நான் he died very, that is, நான் 22 வயசு இருக்கிறச்சே போயிட்டார். But it was a very impressionable age.
But this day and age இதுமாரிலாம் பண்ண முடியாதுல்ல இப்போ.
ஏன் பண்ண முடியாது? Every Trump is another showman. Trump is a
சரி, கரெக்ட், ஒத்துக்கிறேன். Sorry,
forget the negatives.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
MGR did not have those negatives, but Trump is a perfect showman. வேறு யார்? The Democrats are not able to do anything. எப்படியாவது ஏதாவது ரூலை மாற்றி ஒபாமாவை நிற்க வச்சாதான் hope.
ம் இப்போ அதுதான்
They are not able to do anything.
இனிமேல் அவனால் ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி ஆக்கிட்டோம்.
So Trump is there. What are you saying?
Correct, sorry.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.